வணக்கம், இது உங்கள் black sea. ஆக்சுவலா கடந்த 4-5 மாசமாவே நம்ம எந்த வீடியோ போட்டாலுமே அதுக்கு கீழே வந்து ஒரு ஸ்டாண்டர்டா ஒரு கமெண்ட்ஸ் இருக்கும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, யார் அந்த சார், அதை பேசுடி, அதே நீ பேசவே இல்லை, உன் வீடியோ ஃபுல்லா நாங்க செக் பண்ணி பார்த்தோம், அதை பத்தி நீ பேசலையே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா என்னோட வீடியோவை தொடர்ந்து பாக்குற என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும், அந்த சமயத்துல நம்மளுக்கு ஆக்சிடென்ட் ஆகி நான் வந்து ரெக்கவரி ப்ராசஸ்ல இருந்து நான் வீடியோவே போடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இந்த மாதிரியான கேள்விக்கு நேத்து வரைக்கும் கூட அந்த கேள்வி வச்சிருந்திருப்பாங்க, அதுக்கு பதில் சொல்லலையா அப்படின்னா சொல்லியிருப்போம். நம்மளோட நிலைப்பாடு, நம்மளோட ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு சொல்லியிருந்திருப்போம். அதை சற்றும் குறைவில்லாமல் நீ சொன்னதெல்லாம் சரிமா அப்படிங்கிற மாதிரி சில பதிவுகள் இல்ல சில அறிக்கைகள்லாம் வந்திருக்கு. அதை தான் இந்த வீடியோல நம்ம ஒன்னொன்னா பார்க்க போறோம். ஞானசேகரனுடைய கேஸ் வந்து ஜூன் 2ஆம் தேதி தான் அவருக்கு என்ன தண்டனை அப்படிங்கிற தீர்ப்பு வந்து கோர்ட் கொடுக்க போகுது. ஆனா அதுக்கு முன்னாடி வந்து அவர் குற்றவாளி தான் அப்படின்னு நேற்று நிரூபணம் ஆயிருக்கு, பேஸ்ட் ஆன் the evidences பாத்தீங்கன்னா. இதுல முக்கியமா கோர்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்குமே வந்து வாழ்த்துகள்லாம் தெரிவிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த கேஸ் வந்து ஜான்வரி 18 என்னமோ வந்து நடக்குது. அதை 5 மாசத்துக்குள்ளவே வந்து எல்லா விஷயத்தையுமே துரிதமாக முடித்து கொடுத்ததுக்காக அவங்க வந்து நன்றியும் சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை சந்திச்சது. அதாவது technical glitch, national informatics centres NIC வந்து ஐபிசில இருந்து இந்த கேஸ பிஎன்எஸ்க்கு, அதாவது யூனியன் கவர்மெண்டோடைய சென்ட்ரிக்கு மாத்தும் போது அந்த சிஸ்டம்ல ப்ராப்பரா வந்து ஆக்சஸ் பிளாக் இல்ல, சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பிளாக் பண்ணணும். எஸ்பெஷலி இந்த மாதிரி பெண்கள் சம்பந்தப்பட்டமான விஷயம் அப்படிங்கிறப்போ அது யூஸ்வலா வந்து ஐபிசில இருந்திருக்கு, யாராலையும் டவுன்லோட் பண்ண முடியாது. பட் இங்க இருந்து அங்க டிரான்ஸ்பர் பண்ற அந்த பீரியட்ல வந்து அந்த இதை அப்ளை சரியா பண்ணாததுனால அந்த டெக்னிக்கல் கிளிச்சை பயன்படுத்தி அதை சில ஜேர்னலிஸ்ட் வந்து அதை டவுன்லோட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நிறைய விஷயங்களுமே வெளியிட்டு இருந்தாங்க. இதுல நிறைய கொஸ்டின்ஸ் வந்து பொதுமக்களா இருக்கட்டும் இல்ல கவர்மெண்ட்டை நோக்கியுமே வந்து கேள்விகள் வச்சிருந்தாங்க. அதை எப்படி நீங்க வந்து ஆக்சஸ் வந்து இந்த மாதிரி பிளாக் பண்ணாம வச்சிருந்தீங்க அப்படிங்கிற மாதிரியும், அதே மாதிரி ஜேர்னலிஸ்ட் வந்து சப்போர்ட்டிவா நிறைய பேர் பேசியிருந்தாங்க. நீங்க சிஸ்டம் சரியா வச்சுக்கலன்னா என்னங்க, அவங்க அப்படிதான் டவுன்லோட் பண்ணுவாங்க, டவுன்லோட் பண்ற மாதிரி இருந்தா யாரா தான் டவுன்லோட் பண்ணுவாங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்துல அதற்கு பதில் அளிக்கும் விதமாக நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எங்க டவுன்லோட் பண்ற விதமா இருந்தா கூட, நீங்க டவுன்லோடே பண்ணியிருந்தா கூட அது ஒரு பெண் சம்பந்தப்பட்ட விஷயம், அதை வெளியில கூட விடக்கூடாதுன்னு ஒரு ஜேர்னலிஸ்டா உங்களுக்கு வந்து தெரியாதா, அறிவு இருக்காதா அப்படிங்கிற மாதிரி வச்சிருந்தாங்க. சரி, பிரச்சனைகளை சந்திச்சாலும் இதுல முக்கியமா பாக்கணும் அப்படின்னா யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு திமுக எதிர்ப்பு கட்சிகள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இதை ட்ரெண்ட் பண்றாங்க. ஏன் அப்படின்னா ஞானசேகரன் வந்து அந்த பெண் கிட்ட வந்து சார் கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு மிரட்டினதான் அந்த பெண்ணுடைய வாக்குமூலத்துல இருக்கு. அதற்கப்புறம் வந்து இதை விசாரிக்கும் போது ஞானசேகரன் என்ன சொல்றாருன்னா, அப்பெல்லாம் யாரும் இல்ல, நான் வந்து அங்க போறதுக்கு முன்னாடி எந்த போன் கால்ஸும் எந்த சவுண்டும் வந்துடக்கூடாதுன்னு என் போன் வந்து ஏரோப்ளேன் மோட்ல தான் போட்டுட்டு போனேன், அதை நான் சும்மா மிரட்டுறதுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இதை வச்சு அரசியல் படுத்துறதுக்காக அதை வந்து ட்ரெண்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் இந்த கேஸை தூக்கி வந்து சிபிஐ கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து பேசும்போது கோர்ட்டே முன் வந்து இது சிபிஐ கிட்ட எல்லாம் ஒன்னும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல, இது வந்து சிறப்பு காவலர் கண்காணிப்பு குழு அமைத்து இதை விசாரிச்சா போதும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்காக சிறந்த டிஎஸ்பியாக இருக்கக்கூடிய ராகவேந்திரா ரவியை தமிழ்நாடு அரசு பரிந்துரைத்து அந்த குழுல வந்து போடுறாங்க. ராகவேந்திரா ரவி அப்படி அவங்களோட ஹிஸ்டரி எடுத்து பாத்தீங்கன்னா அவரோட செயல்பாடுகள் எல்லாமே பாராட்டத்தக்கக்கூடியதா தான் இருக்கும். ஆனா திடீர்னு அவர் வந்து இந்த கேஸ்ல இருந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி விலகுறாரு. அதற்கு அவர் தரப்புல இருந்து சொல்லப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி. ஆனா அதே சமயத்துலதான் இந்த ஐபிசியில இருந்து பிஎன்எஸ்க்கு மாற்றும் போது இந்த டெக்னிக்கல் கில்ச்சினால இந்த டேட்டா டவுன்லோட்லாம் நடந்துச்சு இல்லையா, அதற்கு பொறுப்பேற்கும் விதமாக தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அவரை வந்து மிஸ்லீடிங் கேஸ் வந்து வேற பக்கமா போகுது அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து ரிமூவ் பண்றாங்க. இதுல என்ன அப்படின்னா சிறப்பம்சம், தவெக தலைவர் தளபதி பேர் கொண்ட தளபதி விஜயா இருக்கட்டும், இல்லைன்னா அவரோட கட்சியில இருக்கிற அந்த புளிச்சு போன சட்னியா இருக்கட்டும், ஐ மீன் புட்சட்னியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அண்ணாமலையா இருக்கட்டும், இவங்களோட அறிக்கைகள்லாம் பார்க்கும்போது என்னமோ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த கேஸை வந்து துரிதமா பண்ணல, இடையூறு பண்ண மாதிரியும், இதை கோர்ட்டு தான் வந்து எடுத்து சிறப்பு குழு அமைத்து இதுக்கு வந்து தீர்ப்பு கொடுத்த மாதிரியான நரேஷன்ஸை செட் பண்ணிட்டே இருக்காங்க. மேலும் அந்த புளிச்சு போன சட்னி என்ன சொல்றாரு அப்படின்னா, போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான் அந்த பெண்ணுடைய தகவலை கசிய விட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான இது சொல்றாரு. இந்த மாதிரி போற போக்குல நடந்த சில விஷயங்களை மறைச்சிட்டு பொய்களை வந்து அவதூற வந்து அள்ளி தெளிச்சிட்டு இருக்காங்க இந்த கேஸ்ல. சரிப்பா, அப்ப யார் அந்த சார்? தவெக தலைவர் விஜய் அந்த சார், அண்ணாமலை அந்த சார். ஏன் அப்படின்னா அவங்களோட அறிக்கையில பாத்தீங்க அப்படின்னா திமுக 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 இருக்கு. சரிப்பா, உங்களுடைய வெறுப்பு அரசியல் அங்க காட்டுறீங்க, இதை வச்சுதான் நீங்க அரசியல் பண்ணணும் காட்டுறீங்க, அதை நாங்க தப்பு சொல்லல. திமுக அரசு தான் இதுல துரிதமா செயல்பட்டு இருந்தாலுமே நீங்க வந்து திமுக தான் வந்து கேள்வி கேட்பீங்க, இந்த இடத்துல வந்து நீங்க கோர்ட்டை தான் பாராட்டுவீங்கன்னா it's okay. ஆனா இதே அக்கறையும் இதே கரிசனமும் இதே அவசரமும் உங்களுக்கு பொள்ளாச்சி விஷயத்துல இருந்துச்சா அப்படின்னா பொள்ளாச்சி அறிக்கையை இவங்க பண்ணதை எடுத்து பாருங்க, அதுல ஒரு இடத்துல கூட அதிமுகன்னு இல்ல. ஞானசேகரன் அப்படிங்கிற ஒரு அடிப்படை உறுப்பினர் கூட ஒருத்தர் இல்ல. அவர் வந்து ஏதோ ஒரு மந்திரி கூட வந்து போட்டோ எடுத்திருக்கிறாரு, அதை வச்சுட்டு இவங்க வந்து திமுக அப்படின்னு நீங்க பேசுறீங்கல்ல. ஆனா பொள்ளாச்சி விஷயத்துல அதிமுக பொறுப்புல இருக்கிறவங்க அங்க அறிக்கையில ஒரு இடத்துல கூட அதிமுகன்னு வரல. பொள்ளாச்சி விஷயம் குற்றவாளி அப்படின்னு சொல்றீங்களே, இந்த ஸ்டாண்ட், இந்த கேவலமான ஸ்டாண்ட் இருக்குல்ல, இதனால நீங்க தான் அந்த சார். எந்த குற்றத்துக்கும் நீங்க வந்து உடன் போனீங்க அப்படின்னா நீங்களும் குற்றவாளியே. யார் அந்த சார்? நம்ம எடப்பாடி அவர்கள் அந்த சார். கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம தவெக விஜய் அவர்கள் செட் பண்ற நரேஷன், அண்ணாமலை bjp செட் பண்ற அந்த நரேஷன் கொண்டு வந்து இவரும் செட் பண்ண ட்ரை பண்றாரு. அதுல கூட கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியுது, 2026 எலெக்ஷன் வருது, திமுக நல்ல பேரை சம்பாதிச்சிட்டாங்க, எல்லா விஷயத்திலுமே ஆக்ஷன் உடனே உடனே எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பேர் கிடைச்சிருச்சுன்னா நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்க எங்கேயுமே திமுக அப்படிங்கிற பேர் வந்துடக்கூடாது அப்படின்ட்டு கோர்ட்டு தான் வந்து இதுக்கான தலையீடு ஈடுபட்டு இந்த தீர்ப்பு வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நீங்க பாராட்டுற அளவுக்கு எங்களால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா யார் அந்த சார் அப்படிங்கிறதுக்கு பதில் கிடைச்சதுக்கு அப்புறமும் காட்சிகள் மாறும் ஆட்சிகள் மாறும், நான் வந்து அடுத்த தடவை வந்து வின் பண்ணி வந்தேன் அப்படின்னா யார் அந்த சார்னு விசாரிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களே, கிழிச்சீங்க சார், நீங்க கிழிச்சீங்க. ஏன்னா நீங்க ஆட்சியில இருக்கும் போதுதான் பொள்ளாச்சியில அந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்குது. கிட்டத்தட்ட 1100 வீடியோஸ், 257 பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. ஆனா எஃப்ஐஆர் எடுக்கிறதுக்கே தயங்குன நீங்க, பயந்த நீங்க கிழிச்சீங்க. நக்கீரன் கோபால் இன்னைக்கு கூட தூக்கத்தை எழுப்பி கேட்டீங்க அப்படின்னா 10 குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. 9ங்கிற வார்த்தையே அவர் வாயில இருந்து வர மாட்டேங்குது. ஏன்னா அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, பொள்ளாச்சி ஜெயராமனுடைய பையன் பிரவீன் அவனுமே இதுல குற்றவாளி அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு திரும்ப திரும்ப. ப்ரூஃப் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சேர்க்காம விட்டுறாங்க சிபிஐ கிட்ட இந்த கேஸ் மூவ் ஆகும் போது. அதை இன்னுமே அவர் வந்து திரும்ப சொல்லிட்டே இருக்கிறார் அப்படின்னா, இவ்ளோ நல்லவரான எடப்பாடி அவர்கள் பிரவீனையும் நாங்க விசாரிப்போம், எப்படி வந்து பிரவீன் முதல்ல சேர்க்கப்பட்டார், எப்படி வந்து இல்லாம போனாரு, அதை நாங்க கண்டுபிடிப்போம், இன்வெஸ்டிகேட், அவர் தான் குற்றவாளின்னு நான் சொல்லல, ஆனா இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம், இன்னும் நாங்க வந்து அதுக்கு ப்ரூஃப் கொடுப்போம் அப்படின்னாவது பேசியிருக்கலாம். எடப்பாடி பேசவே இல்லை. அப்போ உங்க கட்சியில நடந்தனா நீங்க காப்பாத்துவீங்க, அது வந்து ஜஸ்ட் குற்றவாளிகள். இங்க நடந்தா திமுக உறுப்பினர் ஒருத்தர் தப்பிச்சிட்டாரு, அவர் யார் அந்த சாருன்னு கேட்டுட்டே இருப்பீங்க, அரசியல் பண்ணுவீங்க, அப்படிதானே? அப்போ இங்க யார் அந்த சார்? ஒருத்தங்களை தப்பிக்க விடுறோம், அதுவும் தெரிஞ்சே தப்பிக்க விடுறோம்னா அவங்க தானே அந்த சாரா இருக்கணும். அடுத்து யார் அந்த சார்? seeman தான் அந்த சார். ஏன் அப்படின்னா பொள்ளாச்சி கேஸ்ல அத்தனை வீடியோ, அத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னு தெரிஞ்சாலும் கொஞ்சம் கூட போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் நடத்தாம அலட்டாம உட்கார்ந்து இருந்தாரு. ஏன்னா அதிமுகங்கிறனால மூடிக்கிட்டு. சரி, அதுக்கு தீர்ப்பு வந்துச்சு, அப்பமாவது வந்து ஏதாவது அறிக்கை இருக்கேன்னு அதிரடி பண்ணிருக்கிறாரானா அதுவுமே ஒண்ணும் பண்ணாம அப்பமும் அமுக்கிட்டு தான் உட்கார்ந்து இருந்தாரு. பட் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் வரும்போது பாத்தீங்க அப்படின்னா அலறி அடிச்சுட்டு அவசரப்பட்டுட்டு அப்ரூவல் கூட வாங்காம போராட்டத்தை அறிவிச்சுட்டு அங்க போறாரு. அவர் அப்ரூவல் வாங்கால முறைப்படி அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் காவலர்கள் அவர் போராட்டம் நடத்த விடாம தடுக்கிறாங்களே தவிர வேற எதுக்குமே இல்ல. ஆனா அதை வச்சுமே அரசியல் பண்ண seeman நேத்து தீர்ப்பு வந்திருக்கு, எல்லாத்தையும் மூடிட்டு உட்கார்ந்துருக்கிறாரு. எதுக்கு? ஏன்னா என்னதான் நீங்க திமுக குறை சொன்னாலும், என்னதான் வந்து திமுக குறை சொல்லிட்டே வந்து நீங்க கோர்ட்டையும் மத்தவங்களையும் பாராட்டினாலும் எல்லாரும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா 5 மாசத்துக்குள்ள வந்திருக்கு இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது. இது சீமானுக்கு ஒரு பேக் ஃபயர் தான் ஆகும், இவ்வளவு சீக்கிரமா வந்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு. அதுலயும் ரொம்ப முக்கியமா சீமானும் ஒரு சாரு தானே, ஐயோ இந்த மாதிரி நம்ம கேஸ்க்கு வந்துடுச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாலியல் சம்பந்தமான குற்றங்கள் வரும்போது கொஞ்சம் seeman வந்து அடக்கி தான் வாசிப்பாரு. அந்த மாதிரி ரொம்ப அமுக்கி வாசிச்சுட்டு இருக்கிறாரு. சோ இவங்கெல்லாம் தான் சார். எந்த குற்றத்துக்கு சரியான நிலைப்பாடை எடுக்காம ஒரு சைடா ஒரு சாராரா நிலைப்பாடு எடுக்கிற தவெக விஜய், புட்சட்னி, அண்ணாமலை, எடப்பாடி, seeman இவங்கெல்லாம் தான் இந்த சார். Sir post.